ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika. Okay friends, நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு சோபிகா வந்து பார்த்தீங்கன்னா vlogல வந்து பார்ப்பீங்க. 3 நாள் குண்டு மிட்டாயை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம். சிண்டு மிட்டாயை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிருச்சு. அப்புறம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன vlog வந்து பார்க்க போறீங்க? sunday vlog தான் வந்து பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் வழக்கம் போல் புரட்டாசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடல. நாங்கள் புரட்டாசி கும்பிடாமலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரமாக நம்ம நான்வெஜ் எடுக்கல. இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர பிளானே இல்லை. ஆனால் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். இப்பயும் வரலைன்னா 3 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கறியே எடுக்காத மாதிரி ஆகிடும். அதனால தான் இந்த வாரம் வந்த உடனே சரி ஃபஸ்ட்டு எடுத்து வந்துடலாம். ஏன்னா 2 வாரம் நாங்கள் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டோம். பிள்ளைங்க வந்து சீச்சி சாப்பிடாமலே ரொம்ப பொக்குன்னு போயிட்டாங்க. அதனால இப்போ வந்து நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு, நீ சாப்பிட்ட அக்கா சாப்பிடல, மீன் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ்ஷு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வந்து சமைக்க போகிறோம். நம்மள மாதிரியே உலகத்துல நிறைய பேர் வைக்கணும் போல.
ஆ.
நான் கொஞ்சம் நகர்ந்துக்கிறீங்களா?
கொஞ்சம் தள்ளி வா.
ம், கையை வேற வலிக்குது. ஓகேவா?
மீனை காட்டுப்புல அப்படியே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு வாவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறமா குழம்புக்காக சங்கரா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ எடுத்து வந்திருக்கேன். வாவலோட தலையும் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வச்சிருக்கேன். அப்புறமா இதெல்லாம் ஸ்கொட், ஆமாம், இதெல்லாம் ஸ்வீட்டா, இது பேர் என்ன?
என்னது? ஆக்டோபஸ்.
ஆ, ஆக்டோபஸ்ல அது ஏதோ ஸ்கொட்டு என்னமோ சொன்னாங்க.
ஸ்குவிட்டா?
அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தடவை அது பெருசாக இருந்தனால பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தலையோட கொடுத்துட்டாங்க, இதோடய செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கும்ட்டு. அப்புறம் நாங்கள் வாங்கின 2 வாவல் மீனுமே பார்த்தீங்கன்னா பொண்ணு, அதனால முட்டை கிடச்சிது. இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சமையல் தான்.
அப்படின்னா அதுல இருந்து வாவல் வருமா?
என்ன பாப்பா?
முட்டையில இருந்து வாவல் வருமா?
முட்டையிலேருந்தா ஆ
வாவல் வருமா?
எப்படி வரும்?
நீங்க தானே சொன்னீங்க அது வாவல் முட்டைன்ட்டு.
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, இது கருவேப்பிலை.
இஞ்சி நான் தான் பண்ணேன்.
ஆமாம் ரித்திகா,
முடி
இது எடு, கருவேப்பிலை கருவேப்பிலை எடு.
என்னது?
அது அதான் கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்துக்கூட.
எங்க
அது வேண்டாமா?
கொண்டா கொண்டா. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு வந்து வச்சுருக்கோம்.
நான் போடுறேன்.
இங்கே ஆ போதும், இன்னும் கொஞ்சம் போடு.
நான் தான் போடுவேன்.
ஆ போதும். இது இப்படி பண்ணுறதுக்கு எடுமா கரண்டி. ஆயா உடம்பு சரியாயிருச்சு. இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போடணும்னு சொல்லியிருக்காங்க. 10 நாள் ரெகுலராக கண்ணாடி போடணும், அதுக்கப்புறம் ஒன்றும் தேவையில்லைன்னாங்க. நான் ஒரு மாதத்துக்கு அடுத்த ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்குமே போடுமா, உனக்கு கண்ணாடி போட்டுருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி போட வச்சிட்டேன்.
அப்போ போட வேண்டியது இல்லையா?
எப்போ?
10 நாள் அதுக்கு மேலே ஆயிடுச்சுல.
இப்போ இல்லை, ஆப்ரேஷன் அடுத்த ஆப்ரேஷன் வரைக்கும், அடுத்து செக்கப் போகிறோம்ல, அந்த செக்கப் வரைக்குமே போடணும்.
ஆ. ஓ சரி சரி, அப்படி கேட்குறேன்.
நீ பண்ண கழட்டிடாத. அப்ப எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. கண்ணு யாருக்கு வலிக்கும்? எனக்கு வலிக்குமா? உனக்கு தான் கண்ணு வலிக்கும்.
சரி சரி.
உன் கண்ணெல்லாம் குப்பை, அப்புறம் உனக்கு தான் வலிக்கும்.
ம்.
இப்பயே சொல்லிட்டேன். சரி ஓகே, நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
வணக்க போறோம்.
இப்போ தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா திருவ போகிறோம். இன்னைக்கு தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் தான் வந்து நான் திருவ போகிறேன். அடுத்து சிம்மில் வச்சுக்கோமா. இந்த கிரைண்டரை எடுத்துட்டு அதில் வந்து நமக்கு போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சலுப்பாக இருக்குது. அதனால் இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக வந்து தேங்காய் வந்து கட் பண்ணியாச்சு. எண்ணெய் தள்ளி விட்றாத.
சாமி, இந்த கருவேப்பிலை வேணாமா?
எது வேண்டாம் வேண்டாம், திருவிடலாமா? பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் திருவியாச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாரு.
ஆ ஆ ஆ, சரி சரி, அள்ளி வச்சுரு.
இதெல்லாம் அவசரத்துக்கு திருவுறது இந்த மாதிரி.
எனக்கு கொஞ்சம்
என்ன தேங்காய் அது வதங்கட்டும், திருப்பிக்கிட்டே இருக்க.
வாயில புண்ணு இருக்குது. கரெக்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
சரி
இந்தா இந்தா சாமி தண்ணி.
சரி தள்ளுங்க, கஞ்சி வடிக்கலாம்.
ஸ்டார்
கஞ்சி வடிக்கலாம். 3 நாள் எங்கள் ஊரில் போய் இருந்துட்டு ஒன்றும் பெருசாக நல்லாவே இல்லை.
ஏன்?
ஆமாம், அது என்னமோ மாதிரி இருந்துச்சு. எப்படா கோயம்புத்தூர் வருவோங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
கொஞ்சம் நவுறு சொல்லு.
உங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் போய் உங்கள் அத்தைக்கு பார்த்துட்டு வந்தோம். கீழே விழுந்துட்டாங்களாம், ஆக்சிடென்ட்.
வேலை செய்ய முடியாது.
வேலை வீட்டு வேலை செய்ய முடியாது.
ம்.
மூஞ்செல்லாம் அப்புறம் அடிபட்டுருக்கு, வலிக்கும்ல சுரு சுருன்னு.
ஆமாம் ஆமாம், போட்டுருக்கோம்.
அது ரெண்டு எக்ஸல்ல போயிருக்காங்க.
ஆ
இன்னொரு வந்த புள்ள சால்வு வந்து எக்ஸல்ல ஃபுல்லாக இதுலேயே மாட்டிருச்சான்.
ஆ
மாட்டி அதெல்லாம் எதுக்கு இருக்கிறதுல எடுத்து வை. சரி, கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
எனக்கு ஒரு வாசம் வந்துச்சுங்க. மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா இது ஃபிஷ் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். அங்கே மல்லித்தூள் இருக்கான்னு பாருறதுக்கு அந்த ட்ரா ஓப்பன் பண்ணி இருக்காமா?
ஆ இருக்குது. ஒரு பேப்பரை சுற்றி வச்சிருக்கும் பாரு.
என்னது
மல்லித்தூளா?
ஆ எல்லாமே இருக்கும்.
மல்லித்தூள் எடுங்க. அப்புறம் கறி மசாலா நம்ம வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இல்லை, அது இருக்காதா?
மீனை வந்து மசாலா போட்டு கட்டியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மேலே வச்சிருமா. இந்தா பொரிக்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம்.
அப்பா
அது எப்படி எடுத்த?
இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை ஃபஸ்ட்டு வறுத்துடலாம்.
அம்மா
இந்த முட்டை வந்து நான் வந்து மீன் குழம்புல தான் போட போகிறேன்.
ஏதோ இருக்க மாதிரி இருக்கு. ஒண்ணுமே இல்லையா?
இறக்கிடலாமா அதை?
ம்.
இப்போது என்ன வேலை செய்யலாம்? அம்மாவுக்கு மண்டை கொலாப்ஸ் ஆகி போச்சு. இது செஞ்சிடலாமா? அந்த ஸ்குட்டு ஸ்குட்டா ஸ்குட்டா அது பேர் என்ன?
எது எனக்கே தெரில.
Squid Game. Squid Game.
Squid Game. Squid Game பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வந்துருச்சு. இதுக்கு பார்க்கவே இல்லை நான். பார்ட் 3 வந்துருச்சு, பார்க்க.
எங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கா?
ஸ்குட் கேம் நெட்ஃப்ளிக்ஸ்.
இந்தா ஒரு பூரா அழுகி போச்சு. நல்ல வெங்காயத்தை மட்டும் எடுக்கணும்.
சரி. ஆ எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் இந்த இடத்தையே கசகசான்னு பண்ணி வச்சுட்டேன். ஆ
இந்தா தின்னு தேங்காய் தின்னு.
என்ன இது?
தேங்காய்.
வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா வதங்கியாச்சு. இதில் வந்து ஒரு தக்காளியும் இஞ்சி பூண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். இந்த கனவா, அப்பா சாமி ரொம்ப நேரம் கழிச்சு ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னே மறந்து போச்சு இவ்வளோ நேரம் எனக்கு. கனவா கனவா
ஸ்குட்னீங்க.
அது இங்கிலீஷ்ல ஏற்றுது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
I love
நீ என்னைக்கு சோபி சமைப்ப?
தெரியலையே.
இப்போ நான் 3 நாள் வீட்டில் இல்லை, என்னெல்லாம் சமைச்சேன்?
நான் ஒன்றுமே சமைக்கல.
அப்புறம் என்ன வேலை செஞ்சு கொடுத்த பாட்டிக்கு ஹெல்ப்பு?
பாட்டி தான் செஞ்சாங்க. நானா ஒன்றுமே பண்ணல.
ம் ஆ
ஒன்றுமே பண்ணல.
சும்மாவே இருந்தியா? ஆயாக்கு ஹெல்ப்பே பண்ணலையா?
என்ன பண்ணேன்? நான் வேணுமா? நாங்கள் அங்கே போயிட்டு இருந்தோம், வேலையே இல்லை.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா.
என்ன இது ரெண்டும் எல்லாமே ரெண்டு மாதம் ஒரே மாதிரி இருக்கு.
இல்லை, வேறு வேறு கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். முன்னதான் க்ளீன் பண்ணி 1க்கு 4 தடவை கழுவிட்டேன். இதை வந்து இப்போ போட்டோம்ல, கொஞ்ச நேரத்தில் குடல் மாதிரி ஆயிரும்.
அப்படியா?
பூரா சுருங்கிடும். நீ வேணா பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்க, இது எப்படி சுருங்குதுன்னு மட்டும் பாரு.
ஆ ஆ
ஞாபகம் இல்லை சாப்பிட்டது உனக்கு?
இல்லையே.
மறந்துட்டியா?
ம்
சரி, அப்போ ஞாபகப்படுத்துறது அப்பா இன்னைக்கு சோபிகாக்கு பிடிக்கும், அதை எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னார். இங்கே தெரியுதா சுருங்குறது தெரியுதா?
ம்
இதெல்லாம் எப்படி புழு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், எப்படி?
இந்த சைனாக்காரங்களாம் சாப்பிடுவாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ எங்க என்னது?
இந்த அதோட தலையான் எந்த இப்போ சின்னதாக இருக்கிறப்ப தலை தர மாட்டாங்கம்மா.
ம்
நாங்கள் வாங்கினது இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்துச்சு. இருந்துச்சுதா? இங்கே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்ட்டு. நான் ஒன்றுமே பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது வேகிறதுக்காக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து இதை அப்படியே சுண்ட விட்டுடலாம். சுண்ட விட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா இது வந்து ரெடி ஆயிடும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிடலாம். மீன் குழம்புக்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சி குழம்பு வச்சுட்டோம்னா அடுத்தது மீன் பொரிக்கிற வேலை மட்டும்தான். என்னது அஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சரி கையில் தெரிச்சிட்டு போதுமா? நான் வந்து கலந்து வச்சிருக்கிற மசாலா இன்னும் புளி தண்ணி வேறு சேர்த்துங்களா?
புளி தண்ணியா?
புளி தண்ணி சேர்த்தணுமா? அப்போ தான் புளிப்பு டேஸ்ட் இருக்கும்.
ம்
கொஞ்சம் டேஸ்ட், ஒரு மீன் குழம்பு டேஸ்ட். மீன் போட்டால் தான் மீன் குழம்பு டேஸ்ட் வரும், அது வேறு விஷயம்.
ஆமாம்.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
மீன் குழம்பு இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நாளைக்கு குழம்பு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக. எதுக்காக புளிப்பு சேர்த்துறது?
ஆ, நான் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கா? அப்புறம் கரெக்டா?
ரைட் அப்படின்னு நானும் நினைக்கிறேன்.
ஐயோ.
ஆனால் நம்ம இன்றைக்கே சாப்பிட்ருவோம், எதுக்கு நாளைக்கு சாப்பிட்ருவோம். சரி ஓகே. மசாலா காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். உப்பே இல்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணுமா?
ஒரு 3 பீஸ் வச்சிருவோமா? 3 பீஸ் தான் பத்த மாட்டேங்குது.
ம்.
ஓகே, வேகட்டும், வெயிட் பண்ணலாம். ஓட்டக்கரண்டிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் கொஞ்சம் உடஞ்சி போச்சு.
உடஞ்சி போச்சா?
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கேன். அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா போட்டேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சங்கரா மீன் வந்து சேர்த்துக்கலாம். யாரை சேர்த்த போகிறோம்?
சங்கரா.
சங்கர்னா யாரு?
சரி, அங்க பெரியப்பாவா?
ஆ
ஆ, தாத்தா.
ஆ சங்கர்னா யாரு?
தாத்தா தாத்தா.
சரி ஓகே. சங்கரா மீன் குழம்பு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மீன் குழம்பு வந்து நமக்கு இன்னைக்கு விட நாளைக்கு பயங்கரமான டேஸ்ட் கொடுக்கும். முட்டை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் தான் இருக்குது, அதனால அதையும் நம்ம இதுலேருந்து சேர்த்திடலாம். இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் எங்கள் ஆயா ஃப்ரை பண்ணலான்னு சொன்னாங்க. ஓகேவா? என்னங்க ரெடி ஆயிடுச்சு. மீனும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வறுத்துருக்கோம். ஏன்னா அந்த கனவா இருக்குல்ல, அந்த கனவாவை முடிக்கலாம். அந்த மீனை நாளைக்கு கூட பருப்பு குழம்பு வச்சு மீன் பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா சுண்டிருச்சு. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இலைகளை தூவிடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தூவிட்டாவே குழம்பு ரெடின்னு அர்த்தம். இது ஒரு கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் குழம்பு. இப்போது நம்மளோட கனவா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அடுத்ததான் மீன் குழம்பு. இதை தூக்கி இங்கே வச்சுருவோமா?
ம், வச்சிடலாம்.
மீன் குழம்பு என்ன நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அது டான்ஸ் ஆடுதா?
ம்.
மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மீன் குழம்பும் நல்லா தான் மீன் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயும் கொத்தமல்லி இலையை தூவிடுவோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. எங்கள் ஆயா பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு இங்கே நான் கூட்டிடுவேன், சாப்பிட போகிறோம். அவ்வளோதான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட sunday சமையல் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா கனவா, அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோறு, அப்புறம் வாவல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த வாரம் sunday ஸ்பெஷல் இதுதான். இப்போ நம்ம சாப்பிட போகலாம். சின்ன கனவானா அந்த தலை வந்து வெட்டிடுவாங்க தூள் தூளாக, நமக்கு தெரியாது.
ம். ம்.
இது பெருசுங்கிறதுனால தலை தனியாக தெரியுது.
ம்.
அதுக்குதான்
தலையாது.
அந்த இது மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கும். முட்டை வேற இருக்கு.
சரி, இப்போ எனக்கு நான் போடுறேன். எனக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சல் வந்த டயர்டு வந்து இன்னுமே என்னை விட்டு போகல. அந்த என்னோட குரலும் பழையபடி மாறல, நானும் பழையபடி ஆகலை. எப்போதான் எனக்கு சரியாகும்னு தெரியல.
என் தொண்டையும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நீ பொழுது உனக்கு முட்டாய் தின்ட்டு உனக்கு தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சும்ப. எனக்கு வந்து சங்கரா மீன் குழம்பு வந்தாம்மா முட்டை.
ம் ம் நீ எத்தனை முட்டை?
நானும் தான் திக்காவா?
ம்.
யாராவது இனிமேல் ஆம்லேட் போடுறேன்னு கேளுங்க. இந்த முட்டை திங்கள்னா ஆம்லேட் போடுறேன்னு கேட்கவே கூடாது. போதும்.
எனக்கு ஆம்லேட்டே வேணாமா?
ஏன் ஏன் வேணாங்கிற? அவ்வளோதான்.
கொஞ்சம் பயமா இருக்குமா இதை பார்த்தாலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், sunday சமையல் ரெடி. இதான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். 2 வாரம் ஆச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து. ஏம்மா கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது ஒரு பக்கம் போயிட்டோம்.
இந்தா
ம்.
வை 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 ரித்திகா, சரி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இந்தா குழம்பு சாப்பாடு மிக்ஸ் பண்ண அப்போ இங்கே கேமரா
ம்,
சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
இருங்க, நான் தான் மாற்றுறேன்.
சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதான்.
ம் ம்.
எப்படி
10 out of 6 கொடுப்பேன். எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கு.
எதுக்கு?
ஆமாம், இன்னும் கண்ணை பண்ணலாம்.
இது கொஞ்சம் பயமா இருக்கு.
சாப்பிட்டு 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 சாப்பிட்டு. ம்,
10 out of அதே 6 தான்.
என்னது? நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு உண்மையை சொல்லுவேன்.
இருங்கம்மா.
என்னோட சமையலுங்கிறதுக்காக நான் வந்து மாற்றிலாம் சொல்ல மாட்டேன்.
மீன் வந்து 10 out of ஒரு 7 கொடுப்பேன்.
மீன் குழம்பு ஓகே. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்குது. மீன் வந்து பார்த்தீங்கன்னா நான் பொரிக்கிறப்பே சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது மீன். அடுத்தது அந்த கனவா. உண்மையை சொல்ல போனால் பிரான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கனவா எனக்கே ரொம்ப பிடிக்காது. இந்த ரெண்டு பிள்ளைக்கு தான் பிடிக்கும்.
எனக்கு வித்தியாசமாக இருக்குது, வேற மாதிரி.
நல்லா இருக்கு. வேற மாதிரி எப்படி இருக்கா? கறி மாதிரி இருக்கா? குடல்
இல்லை, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அது அப்படித்தான் வித்தியாசமாக செஞ்சான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பர்பிள் கலர் ஹார்ட் போட்டுருங்க. எல்லாத்துக்கும் டாட்டா.
டாடா.
டாடா.